ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பர் டிப்ஸ் வீடியோவோடு தான் வந்திருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன செஞ்சுருக்கேன், எப்படி செஞ்சுருக்கேன்னு தெரியும். மொதல் டிப்ஸு என்னங்கிறது பார்க்கலாம். மொதல் டிப்ஸ் இங்கே பாருங்கள். பஜ்ஜிக்கு வெங்காயம் கட் பண்ணும்போது நீங்கள் தோலை உரிச்சிட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பில் வராது, மெலிசாகவும் வராது. ஆனால் அந்த தோலோடையே கட் பண்ணிங்கன்னா நம்ம மெலிசாகவும் வரும், ரவுண்டாகவும் வரும். பஜ்ஜி போடுறப்ப நான் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக போட்டு எடுத்துடலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்க பஜ்ஜி சீவி எடுத்துகிட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், ஒரு பிஞ்சு உப்பு மட்டும் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. ஊற வச்ச பிறகு நீங்கள் பஜ்ஜி மாவில் நனைச்சிட்டு பஜ்ஜி போட்டிங்கன்னா நல்லா காரசாரமாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பாருங்க. பஜ்ஜி மாவு இந்த பதத்தில் தாங்க இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக கரைச்சிட்டோன்னா எண்ணெய் இழுத்துடும். முதல்ல உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி வந்திருக்கு. நீங்கள் பஜ்ஜி போட்ட உடனே திருப்பக்கூடாது. ஒரு பக்கம் வெந்த பிறகு மறுபக்கம் திருப்பி எடுக்கணும். பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வந்திருக்கு. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி தோசைக்கல்ல சூடு பண்ணிவிட்டு அதில் இந்த கட்டி பெருங்காயத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு சைடுமே மிதமான சூட்டில் நீங்கள் ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஹீட்லேயே நம்ம என்ன பண்ணணும், ஒரு மத்து வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கணும். அந்த தோசைக்கல்லில் இருக்கிற சூட்லேயே நம்ம தட்டி எடுத்துட்டோன்னா இந்த மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு விரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும்போதே நம்ம இந்த பெருங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஆறி போயிடுச்சுன்னா மறுபடியும் ரஃப்பாக போயிடும். அதனால் நீங்கள் ஹீட்டாக இருக்கும்போதே இந்த மாதிரி பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் பெருங்காயம் வாங்கினாலும் இந்த மாதிரி நீங்கள் ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்கோலை சாணம் பிடிக்கிறதுக்கு செலவு பண்ண வேண்டியதே இல்லை, வீட்லேயே நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியே ஸ்டீல் ஸ்க்ரப்பரை தூக்கி போடுற நிலமையில இருக்கும்போது தூக்கி போடாதீங்க. அதை வச்சு இந்த கத்திரிக்கோலை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக ஷேர் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.